Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். அச்சசல் அப்படியே கோல்டு இயரிங்ஸ் எந்த மாதிரி டிசைன்ல இருக்கோ அதே டிசைன்ல தான் இருக்கு. புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான டைமண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு டாலர் அட்டாச் பண்ணிருக்க இந்த செயின் தான் இந்த வீடியோக்கு நான் கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த செயின் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. 399 ருபீஸ் வரும். 399 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்க போறது HSL gold டிசைன்ல இருக்கிற அதே டிசைன் தான் நம்ம பார்க்க போறோம். ஃபிளாரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸும் இருக்கு. குட்டி குட்டி ஹேங்கிங்ஸுமே இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். பாக்குறதுக்கு அப்படியே தங்கம் மாதிரி தான் இருக்கு. தங்கம் இல்லைன்னு சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். பேக் ஸ்க்ரூ டைப் தான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 250 ருபீஸ் வரும். 250 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கு. பினிஷிங் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் பார்த்ததை விட கொஞ்சம் பெரிய சைஸ். இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கீழே குட்டி ஹேங்கிங்ஸுமே இருக்கு. கீழே குட்டி குட்டி அரும்புகளுமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே அப்படியே HSL gold மாதிரியே தான் இருக்கும். ஃபார்மிங் இயரிங்ஸ் தான். பினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நம்ம ஷோ பண்ற எல்லா இயரிங்ஸுமே உங்களுக்கு பேக் ஸ்க்ரூ டைப்ல தான் வரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 250 ருபீஸ் வரும். 250 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அருமையான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. கலெக்ஷன் கம்மியா தான் இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். பார்க்க போறது அதே மாதிரியான டிசைன் தான். கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்ஸ்ல டிஃபரன்ஸ் வரும். இதுல வந்து 2 ஸ்டோன்ஸ் தான் இருக்கும். மேல இருக்கிறது வந்து உங்களுக்கு கோபுரம் மாதிரியான ஒரு டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட பிரைஸ்மே 250 ருபீஸ் வரும். 250 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நம்ம ஷோ பண்ற எல்லா இயரிங்ஸுமே கீழே ஹேங்கிங்ஸ் இருக்கும். குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான். இதுவுமே உங்களுக்கு பினிஷிங் HSL gold மாதிரியே தான் இருக்கும். மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன் விசிறி டைப்ல இருக்குது. இந்த மாதிரி போன வீடியோல நம்ம அப்லோடு பண்ணும்போது அது சோல்ட் அவுட் ஆயிருச்சு. நிறைய பேர் ஸ்டாக் இருக்கா ஸ்டாக் இருக்கான்னு கேட்டீங்க. அதுல இருந்து இது கொஞ்சம் டிஃபரெண்டான சைஸ். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம்.
இதோட பிரைஸுமே உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். 250 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ஆதரவு கொடுத்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை, அதுதான் உண்மை. ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே நீங்க ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.